பயணம்னு எடுத்துக்கிட்டா ஹஜ்ஜுடைய பயணம். அந்த ஹஜ்ஜுடைய பயணத்துக்கு விவரிக்க வார்த்தைகளே கிடையாது. போயிட்டு வந்தவங்களுக்கு அதோடைய தாக்கம் தெரியும், போறவங்களுக்கு தான் அதோடைய ஆசை தெரியும். போயிட்டு வந்தவங்க என்ன சொல்லுவாங்க, போயிட்டு வந்துட்டோம், நாங்கள் எப்படி போகும்போது எப்படி இருந்துச்சு தெரியுமா, அந்த தாக்கம் மட்டும்தான். ஆனா போகாம இருக்கிறவங்களுக்கு ஆசை தெரியும், நம்ம எப்போ போய் பார்ப்போம், இந்த காரியங்களை எல்லாம் எப்போ நடத்துவோம் அப்படிங்கிற ஒரு பரபரப்பும் ஒரு வேகமும் ஒரு ஆசையும் ஏற்படும். அப்படிப்பட்ட பயணம்தான் இந்த துல்ஹஜ்ஜுடைய ஹஜ்ஜுடைய பயணம். அல்ஹம்துலில்லாஹ், பல கோடி பேர்கள் பல லட்சம் பேர்கள் ஒன்று கூடக்கூடிய அந்த புனிதமான பயணம். இன்றைய சுபுக்கு அங்கே இருந்த கூட்டத்தை போட்டோ அனுப்புறாங்க. அல்லாஹு அக்பர், அல்லாஹு தஆலா இவ்வளவு பெரிய ஹாஜியாக தேர்ந்தெடுத்திருக்கானா, சுப்ஹானல்லாஹ். அவன் அவனுடைய கஜானாவில இருந்து கொடுத்து கொண்டே இருக்க, எடுக்க எடுக்க கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய அளவுக்கு உள்ள நிரப்பி வழியக்கூடிய கஜானாவின வச்சிருக்கான். இன்ஷா அல்லாஹ் நம்மளையும் அந்த கூட்டத்தில் சேர்த்து ஹாஜத்தில் நிறைவேறியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. துவாக்கள் கபுலாக்கப்பட்டவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. அதே நேரத்துல ஹஜ் செய்து விட்டு வந்தவர்கள் அந்த ஹஜ்ஜுடைய மாகுலிலே வாழ்பவர்களாகவும், ஹஜ்ஜுக்கு செல்ல இருப்பவர்கள் அந்த மாகுலில் வாழ்பவர்களாகவும், ஹஜ்ஜு சென்றிருப்பவர்கள் அந்த ஹஜ்ஜுடைய காரியங்களை சரிவர செய்து அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெறுபவர்களாகவும் வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக அப்படின்னு நம்ம நிறைய துவா செய்வோம். அல்ஹம்துலில்லாஹ், ஹஜ்ஜுங்கிறது அந்த ஐந்து இடங்கள், ஆறு நாட்கள், அந்த பத்து அமல்களை கொண்டதுதான் ஹஜ்ஜு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம ஏற்கனவே ஹஜ்ஜை பத்தி ஓரளவு பார்த்துருக்கோம். ஆனா அந்த ஹஜ்ஜுக்கு போக முன்னாடி நம்ம எப்படிலாம் அதை சரி பண்ணணும். இப்ப எல்லாரும் ஹஜ்ஜுக்கு போனவங்க யார், போறவங்க யாரும் இதுல இல்லை, போக போறவங்க தான் இருக்கும். அதனால ஹஜ்ஜுக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் செய்யணும்? அந்த ஹஜ்ஜுடைய நாட்கள்ல குர்பானின்னு ஒண்ணு கொடுக்குறோமே, அந்த குர்பானியுடைய மகிமை என்ன, அந்த உகுலியாங்கிற அந்த நேரம் எப்படிப்பட்ட மகத்தான நேரம், இதையெல்லாம் நம்ம அறிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சிந்தனையை அல்லாஹ் தஆலா சீராக்கித்தா அல்லான்னு கேட்கக்கூடியவர்களாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். இப்ப இந்த ஹஜ்ஜுக்கு போக முன்னாடி முதல்ல நம்ம செய்யக்கூடியது தக்குவாங்கிறத அதிகப்படுத்தி கொள்ளணும். தக்குவா என்கிற கட்டி சாதத்தை தே சேர்த்து கொள்ளுங்கள்ங்கிறாங்க. தக்குவா என்ற ஆடையை அணிந்து கொள்ளுங்கள்ங்கிறாங்க. தக்குவா என்ற இறை எச்சத்தை மனதில் நிரப்பிக் கொள்ளுங்கள்ங்கிறாங்க. இதுல இந்த மூணு விஷயத்தை கொண்டே நம்ம தக்குவாவை எப்படி அறியலாம்? உணவு இல்லாம ஒரு மனிதனால வாழ முடியாது. கட்டி சாதம்ட்டாங்க. அதை அடுத்தது தக்வா என்பது ஒரு ஆடைன்ட்டாங்க. ஆடை இல்லாம ஒரு மனிதன் வாழ முடியாது. மூன்றாவதாக இறை அச்சத்தை சொல்றாங்க. இறை அச்சத்தை மனதுல நிறைச்சுக்கிறேன்டா, எந்த நேரமும் என் ரப்புக்கு பயப்படுறேன்னு வாழணும். ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தவங்க தான் பாவம் செய்யக்கூடாதுன்னுலாம் இல்லை. அனுதினமும் பாவம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் நம்மளுக்கு நிறைய ஏற்படும். பொய் பேசக்கூடிய வாய்ப்புகள் நிறைய ஏற்படும். புறம் பேசக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். எல்லாத்துலையும் நம்ம என்ன செய்யணும்? தவிர்த்து வாழக்கூடிய ஆண்கள் பெண்களாக இருந்தோம்னா நம்மளுடைய செயல் துவாக்கு துவாவின் மூலமாக பிரதிபலிச்சுக்கிட்டு இருந்துச்சுன்னா எதையாவது அல்லாஹ் ஒன்றை ரசிச்சுட்டா கூட நம்மளை அங்கே கூப்பிட்டுருவான். அவன் அவனுடைய விருந்தாளியா கூப்பிடுறதுன்னா சரியா? இப்போ ஒருத்தர் விருந்துக்கு கூப்பிடுறோம்னா என்ன செய்வோம்? எல்லாருக்கும் பொத்தாம் பொதுவா பொது விருந்துன்னு கொடுக்க மாட்டோமே. விருந்தாளிகளுக்குன்னு அவங்கள ஒரு சிலரை முக்கியப்படுத்தி கூப்பிட்டு தானே கொடுப்போம். அதே மாதிரி தான் அல்லாவின் விருந்தாளியா நம்ம போகக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தாட்ட நம்ம நிறைய துவாக்கள் மூலமாக செயல்களை சீர்திருத்தும் மூலமாக இருக்கணும். அடுத்து உறவுகளை நேசிப்பது. சின்ன சின்ன காரியங்களுக்கு கூட நம்ம உறவுகள் என்ன ஆகுது? அல்லாஹ் பாதுகாக்கணும். பிரிஞ்சு வாழக்கூடிய அவல நிலைகள் ஏற்படுது. சகோதரன் சகோதரிகிட்ட பேசி பல வருடம் ஆகுது, ஆனா அவர் நாலு ஹஜ்ஜு செஞ்சிருக்காங்க. அப்படி சொன்னா அந்த ஹஜ்ஜுடைய மகிமை இருக்கா? தாய் தந்தைகிட்ட பேசி பல நாட்கள் ஆகுது, ஹஜ்ஜுக்கு போயிருக்கோம், அந்த தாய் தந்தை போயிருக்காங்க, அதுல உடைய பலன் இருக்கா? அல்லாஹு தாலா உறவுகளை நேசிச்சா கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறான். ஒரு மனிதர் உறவுகளை நேசிச்சா அவங்களுடைய ஆயுளை நான் அதிகப்படுத்துவேன், ரிசுக்கின் விசாலத்தை கொடுப்பேன், நல்லோர்கள் வரிசையில் அவர்களை எழுதுவேன். சுப்ஹானல்லாஹ். உறவுகளை நேசிக்கிறது. இன்னைக்கு நம்மகிட்ட உறவுகள்லாம் எப்படி உடைஞ்சு போயிருக்கு. அப்ப நம்ம அதையெல்லாம் சீர்படுத்தக்கூடியவர்களாக இந்த துல்ஹஜ்ஜாவுடைய மாதத்துல இன்ஷா அல்லாஹ் நம்ம சரிப்படுத்தி கொள்ளக்கூடிய வாழ்க்கையை நம்ம அல்லாட்ட விரும்பி கேட்கக்கூடியவர்களாக இருக்கும். அடுத்து நம்மளுடைய வாழ்க்கையில விட்டே போகாத ஒரு ஐந்து விஷயங்கள் நம்மளை விட்டு போகக்கூடாது. அந்த விஷயம் என்னென்ன, ஒரு நாளாவது நம்ம குர்ஆன் ஓதாம இருக்கக்கூடாது. ஹஜ்ஜில போய் கஅபத்துல்லாவுல இருந்து ஒரு குர்ஆன் நம்ம ஓதி எங்க ஓதிட்டோம்டா ஒரு லட்சம் நன் ஒரு குர்ஆன் ஓதுன நன்மை கிடைக்கும். ஏன்னா இங்க ஒரு பக்த நிறை ஒரு ஒரு ரெக்காயத்து தொழுதா இங்க என்ன நன்மை? ஒரு லட்சம் நன்மை. அப்ப நம்மளுக்கு சாதாரணமா ஒரு லட்சம் கிடைக்குதுன்னா நம்ம லேசா விடுவோமா? அப்ப அதுக்கு ட்ரைனிங் என்ன ஆகணும்? இங்கேயே இருக்கணும். இங்கேயே நம்ம ஓதி ஓதி பழகி இருந்தா தான் அங்கேயும் போய் என்ன செய்வோம்? அந்த ஹரமுக்கு முன்னாடி காபத்துல்லாவை பார்த்து அந்த குர்ஆனை எடுத்து ஓதுற காட்சி கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்த்தாலும் நம்மளுடைய நினைவுக்கு எப்படிப்பட்ட பசுமையான நினைவுகள் அது.
ஓதிட்டு வந்தவங்களுக்கு தெரியும் அதோடைய தாக்கம், அதோடைய ருசி. ஓத போகணுங்கிறவங்களுக்கு ஆசையும் அந்த வேகமும் வரணும் இல்லையா? அப்போ ஒரு நாள் கூட நம்ம என்ன செய்யக்கூடாது, குர்ஆன் ஓதாம என்னுடைய நாள் கழியக்கூடாது அப்படிங்கிற எண்ணம். இப்ப நம்ம பெரும்பாலான பெண்களுக்கு என்ன ஆயிடுது தெரியுமா? ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனா தொழுகை இல்லை, ஏதாவது வீட்டுல ஒரு விசேஷமா குர்ஆன் ஓதுறது இல்லை, ஏதாவது என்ன இருந்தாலும் எதை விடுறோம், நம்ம தொழுகையத்தை விடுவோம். சாப்பாடு ஏதாவது என்ன கொஞ்சமாவது சாப்பிட்ருக்குங்க, தம் தெம்பு வந்துக்கிறோம், பரலையாவது தொழுதுக்குறோம் அப்படிங்கிற எண்ணம் வருதா? இப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய உடம்புல உள்ள ஆஃபியத்து நம்மளுக்கு இருக்கணும், நாமளும் ஹஜ்ஜு செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் நம்மகிட்ட வரும்போது நம்ம என்ன செய்யணும், தினந்தோறும் குர்ஆனை கொஞ்ச நேரமாவது, ஒரு பேஜாவது, இல்லை மூணு ஆயத்தாவது ஓதுறதுக்கு நம்ம இன்ஷா அல்லாஹ் முயற்சி பண்ணக்கூடியவர்களாக இருக்கணும். அடுத்தது திக்ர் துவா செய்யாமல் இருக்கவே கூடாது. இருக்காம இரு சொல்றோம்ல, திக்ரும் துவாவும். இப்ப ஹஜ்ஜில் என்ன, அரஃபாவுல என்ன நடக்கும்? திக்ரும் துவாவும் தான். அங்க வேற அமல் எக்ஸ்ட்ரா அமலே இல்லையே. அரஃபாவில் உட்காந்து அஞ்சு குரான் ஓதுனாதான் அரஃபா ஹஜ் ஹஜ்ஜு கூடும்னு எல்லாம் சொல்லியிருக்கான். அங்கே உட்காந்து திக்ரு தானே. அந்த திக்ருடைய சிறப்பை ஒரு மனிதன் அறிந்து கொண்டால் அவன் மூச்சே திக்ராக இருக்கும். சுபஹானல்லாஹ். அப்ப நம்ம ஒவ்வொரு கண்ட நேரமும் நம்ம திக்ர்ல அதிகமா தேவை ஆசை கொண்டு கொண்டு மோகம் கொண்டே திக்ர் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். எந்த அளவுக்கு அப்படிங்கிறாங்கடா நம்மளுடைய பெரியார்கள், இவன் பைத்தியக்காரனா அப்படின்னு சொல்லும் அளவுக்கு நீங்க திக்கராக இருக்கணும் அல்லாஹ் மேல. இப்ப நம்ம ஏதாவது நம்ம ஓதிக்கிட்டு இருந்தோம்னா என்ன வாயில என்ன ஓதிக்கிட்டே இருக்கீங்க, முணுமுணுத்துக்கிட்டே இருக்கீங்க. அந்த காலத்துல சஹாபாக்கள் ஈமான் கொண்டதை மற்றவங்க எப்படி அறிஞ்சுக்கிடுவாங்கன்னா, அவங்க உதட்டை பார்ப்பாங்களாம். அந்த உதடு முணுமுணுப்பதை அறிந்து இவங்க இஸ்லாமானவங்கன்னு கண்டுபிடிச்சிருவாங்களாம். இன்னைக்கு நம்ம புர்கா போட்டிருக்கோம், இஸ்லாமியர் அடையாளம். ஆனா நம்ம நாவல அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாங்க. அப்ப நம்ம திக்ரையும் துவாவையும் இரு கண்களை போல செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். துவா நம்ம எவ்வளவு வேணாலும் அல்லாட்ட கேட்கலாம். எவ்வளவு துனியாவையும் கேட்கணும், சக்கராத்தையும் சக்கராத்துடைய வருத்தம் லேசாக சொல்லி கேட்கணும், கபூர்ல நான் நிம்மதியா இருக்கணும்னு கேட்கணும், நாளை மறுமையில நீ கேள்வி கணக்கை லேசாக்கன்னு கேட்கணும். மறுமையில நம்மளுக்கு ஒரு ஸ்பீடு பிரேக்கா போட்டு வச்சிருக்கான் அல்லாஹ். நல்லா யோசனை பண்ணி பாருங்க. கபூர்ல இருந்து எந்திரிக்கிறது ஒரு ஸ்பீடு பிரேக்கு, அதுக்கு பிறகு அல்ல கேள்வியை ஆரம்பிக்க நிக்க வச்சிருக்கானே, நிக்க வச்சிருப்பானே எத்தனை வருடம்? ஐம்பது வருடம் நிக்க வச்சுதான் கேள்வி ஆரம்பிப்பான். நம்ம தாங்க முடியாம எல்லா நபிமார்கள்ட்டையும் ஓடுவோம், கேள்வி ஆரம்பிக்க சொல்லுங்க, கேள்வியை ஆரம்பிக்க சொல்லுங்க. இது தாங்க முடியல, கேள்வி ஆரம்பிச்சுட்டேன்னா என்னன்னு தீர்ப்பு தெரிஞ்சுட்டா போயிடலாம்ல.
அல்லாஹ்தாலா அப்படிலாம் நம்மளை வச்சிருந்துட்டு தான் தீர்ப்பு வரும். அந்த அந்த நேரத்துல வேர்வை இல்லாம பதட்டம் இல்லாம அவன் கேட்கும்போது நான் பதில் சொல்லுவோம் அப்படிங்கிற தெளிந்த மனதுல இருக்கக்கூடிய ஸ்பீடு பிரேக் இருக்குல்ல, அதுல நாம எப்படி தாண்ட போறோம்? அடுத்தது அல்லாஹ் தஆலா கேள்வி கணக்க ஆரம்பிச்சுட்டான். மீசான்கிற தராஸ் நிர்வாணம் நிரூபப்படும். அதுல நன்மை என்ன தீமை என்னன்னு பார்க்கப்படும். அந்த ஸ்பீடு பிரேக்கு அந்த நேரத்துல எல்லாரும் எப்படி இருப்போம்? சாதாரண ஒரு ரேஷன்ல போய் ஜாமான் வாங்கிட்டு வந்தாலே வேர்த்து விறுவிறுத்து வரையிலேயே யாராவது தண்ணி அள்ளி கொடுத்து அந்த ஜாமான கையில வாசல்லையே வாங்கிட்டாங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இல்லைன்னு வைங்களேன், இவங்களுக்கெல்லாம் போய் நான் இந்த ரேஷன் கடையில் நின்று வாங்கிட்டு வர்றேன், இவங்க சொகுசா வீட்டுக்குள்ள உட்காந்துருக்காங்க, கன்னத்துல கை வைக்காதீங்கம்மா. அப்ப அந்த அடிப்படையில நம்ம புரிஞ்சுக்கிடுவோம். அங்கே நம்ம மீசான்கிற தராசு நிற்கிறாங்க, நம்ம நன்மையெல்லாம் இருக்கு, நம்ம பாட்டுக்கு உட்காந்து மக்கானூர் பள்ளிவாசல்ல நம்ம சேர்ல உட்காந்து நான் காலாட்டிக்கிட்டு உட்காந்துருப்போம்னு இருக்க முடியுமா? எது எந்த எந்த தராசு தட்டு தூக்கும், எந்த தராசு தட்டு இறங்கும்னு நம்மளுக்கு தெரியாது. எந்த விஷயத்துல அல்ல பிடிப்பேன்னு தெரியாது. அப்ப நம்ம அந்த தராசு அந்த ஸ்பீடு பிரேக்கை நம்ம எப்படி கடக்க போறோம்? அடுத்ததாக நாலாவது ஸ்பீடு பிரேக்கு மீசா சிராத்துல் முஸ்தகிம் பாலத்தை கடப்பது. சிராத்துல் முஸ்தகிம் பாலம் நல்லா பெருசா இருக்கும், இதெல்லாம் இல்லாம டிராஃபிக்லாம் இல்லாம இருக்கல, வேகமா ஓடிடலாம் இல்லையே. அதாவது கரு இருட்டு என்ன என்பதை சிராத்துல் முஸ்தகிம் பாலத்துல தான் நம்ம காண முடியுமா? அப்ப இருட்டுக்கே இருட்டு ஆடான எல்லாம் அணிஞ்சிருப்பேன்டா, அந்த இடம் எவ்வளவு இருட்டா இருக்கும். அவங்க அவங்க அமலுக்கு தக்க வெளிச்சத்தை அல்லாஹ் தருவான். அந்த க பாலத்தை கடக்கணும். நான் எப்படி கடப்பேன்? அந்த ஸ்பீடு பிரேக்கு மாறணும். அதையும் தாண்டியாச்சு அல்ஹம்துலில்லாஹ். அதில் தூங்காம நரகத்துக்குள்ள விழுகாம ஸ்பீ அதை தாண்டி ஹவுசர் ஒரு தாடகத்தை தண்ணி, அங்க தண்ணீரை வாங்கி நம்ம கொடுத்துருவாங்க ரசுல்லா. நம்ம பாட்டுக்கு குடிச்சிட்டு நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருப்போம். அங்கே என்ன நிலைமை நகலும்? ரசுல்லாவுடைய வலது கரத்தால் அதை வாங்கி அருந்தக்கூடிய பாக்கியம் கிடைக்குமா? அந்த நேரத்துல நாம நோம்பாக இருப்போமா? இந்த சிந்தனையோட அந்த ஸ்பீடு பிரேக் கடக்கணும். கடந்தாச்சு. இப்ப அல்லாஹு தாலா சொர்க்கம் நரகம் போங்கங்கிறான். நரகவாசிகளை இழுத்து கொண்டு நரகத்துல தள்ளப்படும், சொர்க்கவாசிகளுக்கு நரக சொர்க்கத்தை இழுத்து கொண்டு வரப்படும்.
ஏன்னா சொர்க்கவாசிகள் என்ன செய்வாங்களா, நடக்க நகல மாட்டோமா நம்ம நம்மன்னு சொல்லலாம்ல. ஆசையும் பேராசையும் அதுல தானே வைக்க சொல்லியிருக்காங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நகலவே மாட்டோமா? அல்லாஹ் சொல்லுவானா, உங்களுக்கு தான் சொர்க்கம் தந்துட்டு இல்லை போங்களே. அப்ப நம்ம சொல்லுவோமா, யா அல்லாஹ், நாங்க அந்த சொர்க்கத்துக்கு ஆசைப்பட்டுலாம் அமல் செய்யலை, உன்னைய நாங்க பார்க்கறதுக்கு தான் அல்லாஹ் ஆசைப்பட்டோம், உன்னைய நாங்க பார்க்கணும் யா அல்லாஹ், எங்க துவா அதுதான் தான் இருந்துச்சு, எங்க திக்ரு அதுவாதான் இருந்துச்சு அப்படின்னு சொன்ன பிறகு அல்லாஹு தாலா அவனுடைய ஒளிமயமான அந்த நேரத்தை காட்டுவானாம். இதையெல்லாம் நம்ம தாண்டித்தானே சொர்க்கம்ங்கிற அந்த நிரந்தரமான நிலையான வீட்டுக்குள்ள நம்ம போக முடியும். அப்ப நம்ம இது வரைக்கும் துவா செய்யணுமே, துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணுமே. இப்ப நம்மளே இப்ப மத்திய எனக்கு வந்து சாயந்தரம் இந்த உணவு வேணும் அப்படின்னு கேட்டா நிப்பாட்டுறோம். ஏன்ல ரிசிக்குன்னு விசா விசாலத்தை குடியா இல்ல, எவ்வளவு ரிசிக்கு வேணும்? அப்ப நம்ம ஒவ்வொருக்கான நேரமும் மனசுல ஆளை பதிய வச்சு நம்மளுடைய வாழ்க்கைய அல்லாட்ட சீரமைக்க கேட்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது நம்ம செய்ய செய்யாமல் இருக்கவே கூடாதுங்கிறத, தேவையற்ற செயல்களை செய்யாமல் இருப்பது. நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில தேவையில்லாத செயல்களை செய்யவே கூடாது. நம்ம எந்த அளவுக்கு தேவையில்லாத செயல்களை இப்ப நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்ப்போமா? உலகத்துல நம்ம தேவையில்லாத செயல் நம்ம என்னெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் நினைச்சு பார்த்தோம்னா தெரியும். இதுக்கு ஒரு சின்ன வரலாறு. இப்னு கையும் அல் சவுஜி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு நூல்ல எழுதியிருக்காங்க. அவங்க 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 சம்பவத்தை, அவங்க நான் வாழ்ந்த சம்பவத்தை சொல்றாங்க. ஒரு மரத்தடியில போய் அவங்க அமர்ந்திருக்காங்க. அப்ப அந்த நேரத்துல ஒரு பறவையுடைய ரெக்கை கீழே விழுகுது, கிடக்கு. பறவையுடைய ரெக்கையே கீழே கிடக்கு. அது அந்த ரெக்கையோட கொஞ்சம் சதையும் ஒட்டி இருக்கும் இல்லையா, அதை ஒரு எறும்பு வந்து பார்க்குது. பார்த்துட்டு இழுத்து பார்க்குது, தன்னால இழுத்து போக முடியல. இப்ப என்ன செய்யுது, அதை வச்சுட்டு போய் அதோடைய கூட்டத்தை கூட்டிட்டு வருது. இப்ப இவங்க என்ன செய்யறாங்க, இவனு கையும் சவுஜி ரஹமத்துல்லாஹி என்ன செய்யறாங்க, அந்த ரெக்கையை கையில எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இப்ப எறும்பு கூட்டமும் வருது, வந்து பார்க்குது, அந்த இடத்துல ரெக்கை இல்லை. எல்லா எறும்பும் இந்த இந்த எறும்பை முறைச்சிட்டு போயிருச்சுங்க. இப்ப அந்த ரெக்கையை நான் போடுறாங்க. இந்த முதல்ல பார்த்த எறும்பு பார்த்துட்டு திரும்பி போய் போகுது, போய் ஒரு கூட்டத்தை கூட்டிட்டு வருது. ஆனா முதல்ல வந்த கூட்டம் மாதிரி இல்லை. புரியுற மாதிரி இருக்காமா? இப்ப கொஞ்சம் கொஞ்சம் கூட்டம் வருது. இப்ப வர்றது அவங்க கூட்டிக்கிட்டு வரும்போது என்ன செஞ்சுறாங்க, இந்த ரெக்கையை எடுத்து மறைச்சு வச்சுறாங்க.
வந்து பார்த்துட்டு அந்த அந்த எறும்பு எல்லாம் டென்ஷன் ஆயிருச்சு. டென்ஷன் ஆகி கோவப்பட்டுட்டு திரும்பி போயிருச்சு. அது திரும்பி போய்கிட்டு இருக்கிற இது நான் பார்த்தேன் பார்த்தேன் கழிக்கும்ல, இந்த நேரத்துல அந்த அந்த ரெக்கையை வச்சுறாங்க. இப்ப பார்த்துச்சு, இழுத்து பார்த்துச்சு, இழுக்க முடியல. திரும்ப போய் ஒரு கூட்டத்தை கூட்டிகிட்டு வருது. இப்பவும் அதை எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இப்ப வந்த எறும்புகள் எல்லாம் இந்த எறும்பு பொய் சொல்லிருச்சுங்கிறதுக்காக அந்த எறும்பை எல்லா எறும்பும் சேர்ந்து அடிச்சு கொலை செஞ்சிருச்சு. அந்த எறும்பு இறந்துருச்சு. இதை பார்த்த இப்னு கைம் ஜவுசி ரஹமத்துல்லாஹி அலைஹி என்ன செய்யறாங்க, அவங்களுடைய உஸ்தாதிட்ட போய் சொல்றாங்க, இப்படி எறும்பு இறந்து போறதுக்கு நானும் ஒரு காரணமாயிட்டேன், இதை எடுத்து வச்சுக்கிட்டேன், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் தான் நான் செஞ்சேன், அது வந்து இந்த மாதிரி நடந்துருச்சே. அப்ப அதுக்கு அவங்க சொன்னாங்களாம், உஸ்தாது சொன்னாங்களாம், அல்லாட்ட உங்க பாவத்தை மன்னிக்கிறதுக்கு துவா செய்யுங்க. எறும்பு கூட்டத்துக்குன்னு ஒரு ஒரு வழிமுறை வச்சிருக்கோம். யாராவது ஒரு எறும்பு பொய் பேசிட்டா அதுக்கு கொலைதான் தண்டனை. இப்போது பிள்ளைமன் அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. ரெண்டு அறிவு ஒரு அறிவு உள்ள எறும்புக்கு பொய் பேசினால் கொலைதாங்கிற சட்டத்தை அது உருவாக்கி வச்சிருக்குண்டா. நாம தேவையில்லாத விஷயங்கள்ல நம்ம எவ்வளவு விஷயங்கள்ல நுழையிறோம், எவ்வளவு பேச்சுக்களை பேசுறோம், பிறர் அலங்காரத்துக்காக நம்ம பொய்களை கூறுறோமே, நம்மளுக்குள்ள தண்டனை எல்லாம் எப்படி தருவான்? ஒரு கண நேரம் நம்மளை நம்மளே சிந்திச்சு பார்ப்போம். தேவையில்லாத செயல்கள்ல ஈடுபடாம அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. ஒரு பெரிய இறை நேசர் சாப்பிடுறாங்க. சாப்பிடும்போது அவங்கள்ட்ட இருக்கிற அந்த ஒரு வாயில வைக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன ரொட்டி துண்டு கீழே விழுந்துருது. பொதுவாகவே நம்ம எடுக்கிற சாப்பாடையெல்லாம் வாயில வைக்க முடியாது, கீழே விழுகும். அதே மாதிரி விழுந்துருச்சு. விழுந்த உடனே இங்கிருந்தோ ஓடியாந்து ஒரு எறும்பு கூட்டம் வந்து க அதை வந்து இழுத்துட்டு போயிரு. விழுந்துருச்சே நான் வருத்தப்பட்டேன். அவங்க சொல்றாங்க, நான் வாயில வைக்கக்கூடிய என்னுடைய ரொட்டி துண்டு கீழே விழுந்துருச்சேன்னு வருத்தப்பட்டேன், ஆனா அந்த ரொட்டி துண்டுக்கு நூறு எறும்புக்கு உணவு கொடுத்த நன்மை அல்லாஹ் என் பங்குல எழுதிட்டான்டா. அப்ப நம்ம ஒவ்வொரு காரியத்திலையும் ஒவ்வொரு விஷயத்திலையும் தேவையில்லாத விஷயங்கள்ல நுழையாம தேவை உள்ள விஷயங்கள்ல, மார்க்கத்துடைய விஷயங்கள்ல, குடும்பத்துல உள்ள எது நம்மளுக்கு தேவையோ. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு உடம்பு முடியாட்டா அவங்க நல்லா இருக்காங்களான்னு கேட்கணும், அது சுன்னத்து. எத்தனை நாளா முடியாம இருக்காங்க, எத்தனை நாளா முடியாம இருந்தா நம்மளுக்கு என்ன என்ன செய்ய முடியும்? நம்ம எந்த டாக்டர்கிட்ட கூட்டு போனீங்க? நீங்க போன டாக்டர் சரியில்லை. அவங்கள நம்ம அடுத்து என்ன செஞ்சிடறோம்? குழப்பி விடுறோம். அல்ல நம்மளை அனைவரையும் பாதுகாக்கணும்ல. அவங்களுக்கு நம்ம உதவ முடிஞ்சா வார்த்தைகளால அவங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய அளவு தான் அதை சொல்லணும். அப்படி இல்லையா அவங்களுக்காக துவா செய்யணும். இந்த இடத்துல நான் ஒரு துவாவுக்காக உங்கள்கிட்ட சொல்றேன். இங்க வருவாங்கல்ல ஒரு அம்மா வயசானவங்க, அவங்க பேர் ஆட்டோவில் வருவாங்கல்ல, அவங்க மகன் கூப்பிட்டு வருவாங்க, சம்சமா சம்சமா. அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாம இருக்காங்க, துவா செய்யுங்க எல்லாரும். அவங்க அவங்க மகன் செய்ய சொல்ல சொன்னாங்க, அவங்க தான் சொல்ல சொன்னாங்க. எல்லாரும் துவா செய்வோம், அவங்களுக்கு முழுமையான ஆஃபியத்தை எல்லாம் தரணும். அவங்கள அவங்க திரும்பவும் வந்து மஜ்லிஸ்ல பயான் கேட்கணுமாங்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இது ஒரு அவங்க சிறந்த எண்ணம் தானே. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் தேவை, இப்ப அவங்க சொன்னதை கொண்டாந்து உங்கள்ட்ட ஒப்படைக்கிறது எனக்கு தேவை உள்ள விஷயம். எஸ்டா பிட்டு போட்டா அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் தேவையான விஷயங்களை நம்ம செயல், தேவையில்லாத செயல்கள்ல நம்ம ஈடுபடவே கூடாது. ஹஜ்ஜுக்கு போக முன்னாடி நம்ம இருக்கக்கூடிய நிலைகள். அடுத்தது வாங்கின் போது, வாங்க சொல்லும் போது எக்காரணத்தை கொண்டும் பேசக்கூடாது. என்ன வந்துடும் நம்மளுக்கு? எவ்வளவு நேரம் அங்க பாங்கு சொல்றாங்க, அரை மணி நேரமா பாங்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பேசாம, முற்றிலும் பேசாத இடங்கள் ஏற்கனவே உங்களுக்கு நடத்திருக்கோம், எழுதி வச்சிருப்பீங்க. அதுல ஒரு நேரம், ஒரு இடம் நேரம் வாங்க சொல்லும் போது, ஆனா அந்த மாவுளி இன்னும் நம்ம மஜ்லிஸ்ல வரலம்மா. வாங்கு சத்தம் கேட்டு நம்ம நின்றுகிட்டு இருக்கிறவங்க உட்கார்ந்து காது தாழ்த்தி கேட்டு அதுக்கு துவா சொல்லி சலவாத்து சொல்லி நம்ம மொத்தமிடும் போது ஒரு லட்சம் நன்மை நம்மளுக்கு அல்லாஹ் நம்ம பங்குல எழுத வைக்கிறான். ஒண்ணு வாங்கினா ஒண்ணு இலவசம். என்ன வாங்காம இருப்போம்? அல்லாஹ் ஒரு பாங்கு அமைதியா இருந்துட்டா நம்மளுக்கு ஒரு லட்சம் நன்மை தரேங்கிற. அப்ப இன்ஷா அல்லாஹ் இதை பாங்கின் போது நம்ம பேசக்கூடாது. அப்பதான் நம்ம அங்கேயும் போய் அந்த பாங்கு சத்தத்தை, காபாவில சொல்ற பாங்கு சத்தத்தை கேட்கறதுக்கு எத்தனை பேர் ஆசைப்பட்டு போறவங்ககிட்ட சொல்லுவோம், வாங்க சொல்லையில கொஞ்சம் போட்டு விடுங்களேன், இப்போ இந்த வருது இருக்குல்ல கையில, அவன் அங்கேருந்து போட்டு விடுறது இங்க வச்சு காது கொடுத்து கேட்போம். நடக்குதா இல்லையா? இப்ப ரிங் டோனாவெல்லாம் வைக்கிறோம், அந்த பாங்குல அல்லாஹ் அக்பர் சொல்லுவோம், ஆஃப் பண்ணிடுவோம். அது முழுசா கேட்குறோமா? அதெல்லாம் ரிங் டோனை வச்சுதான் நம்ம மார்க்கை நம்ம இஸ்லாத்துல ரொம்ப முழுமையா இருக்கோம்ல அப்படிலாம் வைக்கணும் இல்லை. மியூசிக் இல்லாம ஏதாவது வைக்கலாம், மார்க்க சம்பந்தப்பட்டது மியூசிக் வைக்கவே கூடாது, சைத்தானுடைய செயல். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அதை புரிஞ்சுக்கிடுவோம். அடுத்தது பாவமான ஹராமான செய்து செயல்களை செய்து விட்டு வருந்தாமல் இருப்பது.
நான் என்ன செஞ்சேன்? நான் ஒண்ணுமே செய்யலையே. நான் என்ன பாவம் செஞ்சேன்? ஒண்ணுமே செய்யல. எனக்கும் அல்லாவுக்கும் தெரியும். கண்டிப்பா அல்லாவுக்கு தான் தெரியும். நம்மளுக்கு தெ நம்ம மறந்துருப்போம். ஆனா நம்ம கண்டிப்பா அந்த யாவு அவன் நினைச்சான்னா நம்மளை மற மன்னிக்கலாம், மறக்கலாம் அவன் பாவத்தை. அப்ப அதுக்கு என்ன கேட்கணும்? அல்லாட்ட மன்னிப்பு கேட்கணும். அவன் இரக்கம் உள்ளவன். எல்லாருக்கும் தெரியும், நாய்க்கு தண்ணி கொடுத்த காரணத்தினால தவறு செய்த பெண்ணையே அல்லாஹ் மன்னிச்சான், சொர்க்கம் கொடுத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நூறு கொலை செஞ்ச ஒரு மனிதனையே நல்லவர்கள் இருக்கும் இடத்தை நாடி சென்றதினால் அவருக்கு நல்லவர்கள் எழுத சொன்னாங்க. அல்லாஹ் தஆலா மன்னிக்க கூடியவன். அப்ப நம்ம ஹஜ்ஜுங்கிற மாபெரும் புனிதமான அந்த இடத்துக்கு போகும்போது நம்மளை நம்மளே பேணுதலாக இந்த விஷயங்கள்ல எல்லாம் சரிவர செஞ்சு அந்த ஹஜ்ஜுடைய மாவுட அனுபவிக்கக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக. இன்னும் நம்மளுக்கு சில தினங்கள்ல அரஃபாவுடைய நோன்பு வருது. இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய ஒன்பது நோன்புமே நம்மளுக்கு பரக்கத்து வாய்ந்த நோன்புகள். அதுல முக்கியமானது அரஃபாவுடைய நோன்பு. இந்த அரஃபாவுடைய நோன்புல ஒரு நோன்பு வைக்கிறதா, ரெண்டு நோன்பு வைக்கிறதா? ஒரு கண்ணை மூடுனாலும் ஒரு பார்வை தான் நம்ம பார்ப்போம், ரெண்டு கண்ணாலையும் ஒரு பார்வை தான் பார்ப்போம். இப்ப நான் ஒரு கண்ணை மூடிக்கிட்டேன், ஒரு பார்வை உங்க பார்க்க முடியும், இப்படி பார்க்கிறேன். இப்ப ரெண்டு கண்ணுலையும் உங்களை தான் பார்க்க முடியும். அப்ப நமக்கு அரஃபா நோன்பு ஒன்னா ரெண்டான்னு சர்ச்சைக்குள்ள நுழையாம முடிஞ்சா ரெண்டையும் வைங்க, முடியாட்ட ஒன்ன வைங்க. யார்கிட்டையும் வாக்குவாதங்கள் வேண்டாம். எட்டு ஒன்பது வைப்பது சிறப்பிலும் சிறப்பு. இந்த ஒன்பது நோன்பை நம்ம வைப்பது அது அந்த ஏழு நாள், அந்த ரெண்டு நோன்புங்கிறது அது தனி கேட்டகிரி. இந்த ஏழு நாள் வைக்கிறது இது தனி கேட்டகிரி. அல்லாஹு தஆலா சிறப்புக்கெல்லாம் சிறப்பான மகுடமாக அந்த நோன்புகள் அல்லாஹ் தந்திருக்கான் நம்மளுக்கு. அப்ப முடிகிறவங்க இந்த மாதிரி நோன்புகளை நம்ம அதிக அதிகமாக வைக்கக்கூடிய பாக்கியம் அரஃபாவுடைய நோன்பு. அரஃபா நோன்பு ஒரு நோன்பு வைப்பது இரண்டு வருடத்திற்கு சமம்ங்கிறாங்க. இரண்டு வருடத்திற்கு சமம்டா நம்ம எந்த அளவுக்கு அந்த நோன்பை பிடிக்க பிள்ளைகளுக்கும் சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும். சின்ன சின்ன பிள்ளைகளை அமர வச்சு அரஃபாவுடைய தியாகத்தை பதிய வைக்கணும். அதெல்லாம் வளரும் போது தெரிஞ்சுக்கிறோம், நிச்சயமா இருக்கக்கூடாது. அந்த பிள்ளைகளுக்கு இந்த ஹஜ்ஜு பெருநாள் எப்படி நம்மளுக்கு வந்துச்சு, இந்த ஹஜ்ஜு பெருநாளை கொண்டு நம்ம என்னென்ன நலன்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம், இந்த குர்பானியை கொண்டு நம்மளுக்கு என்னென்ன பாக்கியங்கள் கிடைக்குது, இந்த நோன்பை கொண்டு நம்மளுக்கு என்னென்ன பாக்கியங்கள் கிடைக்குதுன்னு அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம எடுத்து சொல்லக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய தாய் தந்தைகளாக நம்ம அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. அடுத்தது குர்பானி. இந்த குர்பானிங்கிறது தியாகம்னு சொல்லுவோம். தியாகம் சொல்லுவதை விட அர்ப்பணிப்பு. எல்லாத்தையும் நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அர்ப்பணிச்சாங்க, எல்லாத்தையும் அர்ப்பணிச்சாங்க. அப்ப நாமளும் அந்த வரிசையில கிடைக்கணுங்கிறதுக்கு தான் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக குர்பானியை கடமையாக்கியிருக்கான் அல்லாஹ்.